உலகெங்கிலும் வாழும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு வரவிருக்கும் aavani மாதத்தின் சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த aavani matham ஆங்கில தேதிப்படி 17/8/2024 முதல் 16/9/2024 வரை நடைபெறவிருக்கு. ஸோ இந்த ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கு இந்த ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவானும், 9ஆம் இடத்துல சனி பகவானும், 12ஆம் இடம் விரய மோட்சஸ்தானத்தில் வந்து குரு பகவானும், அதே போல் 4ஆம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்திலும், அதே போல் இந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திலும், 3ஆம் இடமான இந்த சகாயஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் இந்த aavani matham முதல், அதாவது மாத ஆரம்பத்தில் வந்து இருக்க போதுங்க. அதே போல் இந்த 26/8/2024 இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே நேரத்தில் 26/8/2024 இந்த செவ்வாய் பகவான், அதாவது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. 31/8/2024 இந்த சிம்ம ராசிக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசி 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இதுதான் இந்த aavani மாதத்தினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரக அடைவுகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்காங்க. ஸோ மிதுன ராசி அன்பர்கள், பிறருக்காக போராடும் மகத்தான உள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள், புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த செவ்வாய் மற்றும் குரு ஆகிய ரெண்டு கிரகங்கள், அதாவது உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 6ஆம் இடத்திற்கான அதிபதி. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 7ஆம் இடத்திற்கான அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான், இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரங்களில், அதாவது தொழில் ரீதியாக இந்த கிரகங்கள், இந்த 12ஆம் இடத்தில் குரு மற்றும் செவ்வாய் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை தொழிலில் நிறைய மாற்றம் பண்ணணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாற்றம் செய்யணும், வீடு மாற்றம் பண்ணணும், இல்லை ஒரு நாடு விட்டு நாடு மாறணும், இந்த நாட்டில் இருந்து ஒரு வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குங்க. யோசனைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு வேலையில் இருக்கும், இந்த வேலையிலேருந்து வேறு ஒரு வேலைக்கு போகலாமா, இல்லை இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த பிஸ்னஸை விட்டுட்டு பேசாமல் வேறு பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை இருக்கிற இடத்துலேருந்து வேற ஒரு இடம் மாறலாமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், நிறைய யோசனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்குது. ஸோ அது எதுவுமே கரெக்டான விதத்தில் என்னால் பண்ணவே முடியலைங்க. ஏன்னா அந்த சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை என்ன பண்ணும், பொருளாதார ரீதியாக நிறைய தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருந்ததுங்க. ஆரோக்கியத்தில் தேவையில்லாத தொல்லைகள், உடலில் வந்து எந்த ஒரு சுறுசுறுப்புமே இல்லாமல் இருக்குங்க.
ஏதாவது ஒன்று வச்சிருக்கிறோம், வண்டி வாகனம் வச்சுருந்தோம்னாலும் அதுவும் தேவையில்லாத நஷ்டத்தை கொடுக்குது. வச்சிட்டு இருக்கிற பொருளை விற்கக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் கொடுத்துட்ருக்கு. ஏன் இந்த பொருளாதாரம் மந்தங்க? பணம் கரெக்டான நேரத்தில் ஒரு வேலையை செஞ்சால் கூட அதில் வந்து சரியான நேரத்தில் ஒரு சம்பளம் வரமாட்டேங்குது. தொழில் பண்ணோம், ஒரு விற்பனை பண்ணோம்னாக்கா அதில் வரக்கூடிய லாபம் அப்படிங்கிறது நம்ம கைக்கு வர மாட்டேங்குது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து தடைப்பட்டுட்டே போகுதுங்க. செய்கிற முயற்சி எல்லாமே பெற்றவங்க கூட நம்மளை வந்து ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அரவணைப்புலேருந்து நம்ம வெளியே வரக்கூடிய நிலை, அவங்கள வந்து நம்மளை கேர் பண்ணிக்க முடியாத நிலை, ஒரு பொறுப்பெடுத்து ஓகே நம்ம பையன் இந்த நிலையில் இருக்காங்க, நம்ம பொண்ணு இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு கூட சில சூழ்நிலைகள் இல்லை. எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. கடைசியில் எல்லாருமே நம்மளை வந்து ஒரு மாதிரி ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து மீண்டு வர முடியாதா, வரக்கூடிய காலகட்டங்களையாவது ஏதாவது சில விஷயங்கள் நடக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரங்களில், அதாவது வீட்டில் இருக்கிறவங்களாலையும் பிரச்சனைங்க, குழந்தைங்களாலையும் பிரச்சனை, கட்டின மனைவியாலையும் பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது உங்களுடைய ராசிக்கு இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு வராரு இல்லைங்களா, இவர் வரும்போது என்னன்னா நிறைய மாற்றங்களை கொடுப்பாருங்க. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கொடுக்கும். நீங்கள் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தோட அதிகமாக ஒரு சம்பளம் கிடைக்கக்கூடிய இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது. இந்த நாட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோங்க, அட்லீஸ்ட் ரொம்ப வருஷமாக வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த வேலை ஏதாவது எனக்கு கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்களும் புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு தருணமாக இருக்க போதுங்க இந்த aavani matham வரக்கூடிய இந்த கிரகங்களுடைய செவ்வாய் பகவானுடைய பயிற்சி காலங்க. நிறைய விஷயங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸை விட்டுட்டு வேற ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்குங்க. இது ஏன்னா இது வந்து சக்ஸஸ் பண்ண முடியல, இது வந்து எனக்கு சூட் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புங்க. அதே நேரத்தில் அந்த தொழிலுக்கு தேவையான சில முதலீடுகளோ ஒரு மூலதனங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான சூழல் உருவாகுங்க. பார்ட்னர்ஷிப் வந்து சேர்ந்து அவங்க மூலமாக சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. இழந்த வாய்ப்புகளை வந்து மீண்டும் அதாவது எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நிறைய வாய்ப்பு வந்துச்சுங்க, நிறைய பிஸ்னஸ்க்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, நிறைய விஷயங்கள்லாம் கிடைச்சிட்டே இருந்தது. ஆனால் அது வந்து கரெக்டான காலகட்டங்களில் என்னால் அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியல. பட் இப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை வச்சு என்னுடைய வாழ்க்கையவே முறையவே நான் மாற்றிக்குவேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கரெக்டான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. அந்த வாய்ப்பை கரெக்டான நேரத்தில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது. மூன்றாம் இடத்திற்கு இந்த புதன், அதாவது இந்த தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல புதன் பகவான் பயிற்சியிடார். மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பண விஷயங்கள் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருக்குது. கடன் வாங்கின இடத்துல கடனை கட்ட முடியல, ஒரு சம்பள உயர்வு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது, தொழிலில் நல்ல ஒரு லாபமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது, சம்பள உயர்வுடன் கூடிய ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க.
செய்கிற தொழிலில் நல்ல ஒரு லாபகரமான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்க போது, நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபமும், நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு நல்ல அதாவது சம்பளமாக உயர்வுமோ இல்லை ஒரு பதவி உயர்வோ கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உருவாகுங்க. நான்காம் இடம், அதாவது சுகஸ்தானத்திற்கு பயிற்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாங்க. இது வந்து ஏன்னா அந்த இடத்துல நீச்ச கிரகம் அப்படின்னு சொல்லுவோம் சுக்கிர பகவான். இந்த கிரகங்கள் இந்த இடத்துக்கு போகும்போது இது ஒரு நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறதா கொடுக்குங்க. ஆடம்பரமான சில வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லைனாலும் அத்தியாவசியத்துக்கான சில விஷயங்கள் அப்படிங்கிறது, ஒரு பொன்பொருள் வாங்குவதற்கான யோகம், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில சூழல் அப்படிங்கிறதுங்க, புதிய வீடு கட்டுவதற்கான சில சிந்தனைகள், இல்லைன்னா ஒரு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய காலம். நிறைய விஷயங்கள், அதாவது பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனைகள் இருக்குங்க, அந்த சொத்துக்கள் என் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக அந்த சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய நிலையும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம், அதாவது வாடகை வீட்லேயே ரொம்ப வருஷமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க, சொந்த வீட்டுக்கு போகவே முடியாத, நமக்குன்னு ஒரு வீடு கட்ட முடியாதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. திருமணம் சார்ந்த சில அனுகூலங்கள், ரொம்ப வருஷமாக வந்து திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து இந்த சுப நிகழ்வுகள் நடக்காதா, இல்லை அது நடப்பதற்கான யோக காலமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள், புத்திரர் சம்மந்தப்பட்ட சில பாக்கியங்கள், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த தருணத்திலேயே உங்களுக்கு கட்டாயமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. அதாவது குழந்தைங்க கூடயும் சரி, பெத்த பிள்ளைங்களோடையும் சரிங்க, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனையினால பிள்ளைகளை வந்து சரியாக கவனிக்க முடியாமல் இருக்குங்க. தள்ளி இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது, எதுக்கெடுத்தாலும் வெறுப்பையே காட்டிகிட்டு இருக்கோம், ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து பேசி ரொம்ப காலம் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் மாறாதா, நானும் மற்றவங்க மாதிரி சகஜமாக எங்களோட வாழ்க்கை நிலையை வந்து மாற்றிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கக்கூடிய அளவுக்கு நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். இதனால் பிள்ளைகளுடைய அதாவது வாழ்க்கையில் அவங்களோட எதிர்காலத்தில் நல்ல ஒரு அக்கறை காட்டக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், எதுக்கெடுத்தாலும் வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. உடலில் வந்து ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறது ரொம்ப வந்துகிட்டே இருக்குது. இதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், இதுக்கு தீர்வே இல்லையா, கரெக்டான ஒரு மருத்துவம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே இல்லை. நிறைய பார்க்குறவங்க அதை சொல்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள், இந்த சித்த வைத்தியம் ட்ரை பண்ணுங்கள், இங்கிலீஷ் மெடிசன் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதற்குண்டானபடி சில முயற்சிகள் நானும் பண்ணிகிட்டே அதற்கான இது வரைக்கும் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்த பாடல்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மருத்துவம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதே நேரத்தில் இந்த குழந்தைகளுடைய கல்வி அப்படிங்கிறது உயர்கல்வியில் கவனிப்பு அப்படிங்கிறது கட்டாயமாக வேணும். ஏன்னா அந்த கல்வி அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ரொம்ப அலட்சியம் காட்ட வேணாங்க.
அவங்கள உங்களுடைய கண்காணிப்புலேயே வச்சு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப வந்து கேர்லெஸ்ஸாக இருக்க வேணாங்க. என்ன படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களே படிச்சுக்குவாங்க, அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்னு நினைக்க வேணாங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கணுங்க இது. இந்த நேரத்தில் அவங்களுக்கு சில ஐடியாஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. தொழில் ரீதியாக நிறைய இடம் மாற்றங்கள், அதே போல் வேலை விஷயமா நிறைய அலைச்சல் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களோட ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அமுச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.